வணக்கம். இது மயூலங்காவின் இந்த நேரத்துக்கான ஒற்றைச் செய்தி. வடமராட்சி கிழக்கு உடுத்துறையில் ஒரு தொகை போதைப் பொருளுடன் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. மேலும் இது பற்றி தெரிய வந்துள்ளதாவது, யாழ் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை பகுதியில் ஒரு தொகை போதைப் பொருளுடன் இன்று எட்டாம் திகதி அதிகாலை கடற்படையால் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெற்றிலைக்கேணி கடற்படையினருக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த நபர் உடுத்துறை கடற்பகுதியில் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார். எட்டு உரப்பைகளில் ஈரமான நிலையில் போதைப் பொருள் காணப்படுவதால் மேலதிக விசாரணைகளின் பின்னர் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் மருதங்கேணி போலீசாரிடம் சட்ட நடவடிக்கைக்காக ஒப்படைக்கப்பட உள்ளார். மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கட்டைக்காட்டை சேர்ந்தவர் என்றும் சில மாதங்களுக்கு முன்பு ஒரு தொகை போதைப் பொருளுடன் கடற்படையால் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனையின் பின் விடுதலை செய்யப்பட்டவர் என்று கடற்படை தெரிவித்துள்ளது. இத்துடன் மயூலங்காவின் ஒற்றை செய்தி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.